ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புளித்தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ ஒரு 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 50 நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இதில் 1.5 ஸ்பூன் கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 50 கிராம் பார்த்திங்கன்னா குழம்பு கடலப்பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். கடுகுளுந்து குழம்பு கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கடலப்பருப்பு இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நான் நிலக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இப்போ நிலக்கடலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு 20 கிராம் பூண்டு வந்து தோல் உரித்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம். இப்போ பூண்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டும் வதக்கியாச்சு. இப்போ ஒரு 10 மிளகா காஞ்ச மிளகாயும் ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 150 கிராம் புளி வந்து புளிக்கான கணக்கு இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ மிளகா வத்தை போட்டாச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு மிளகா வத்தவும். இப்போ கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயம், இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நான் 150 கிராம் வந்து புளியையும் வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம புளித்தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதி வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வரணும். 20-15 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம்.
நல்லா அந்த தண்ணியெலாம் வந்து ஓரளவுக்கு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கடுகு வறுத்து அரைச்சி வச்சதை ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 50 கிராம் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். நம்ம புளி தொக்குக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே விடணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சிம்மில் வச்சு விட்ருங்க. சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு 50 கிராம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த புளித்தொக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் மிதக்க இருக்கணும், அதனால தான் நம்ம இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. இப்போ இது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். 5 நிமிஷம் கழித்து இப்போ மூடி போட்டுருங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு தெரிக்கும். அதனால் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு புளித்தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends, thank you.